Mini vlog two பார்க்கலாமா? இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டூ செவ்வாய்க்கிழமை மார்னிங் விலாக் தான் இது. முன்னெல்லாம் ஃப்ரீயாகவே கிடச்சிட்டு இருந்த அந்த முருங்கைக்கீரை இப்போல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து எல்லார் வீட்லேயும் அப்போல்லாம் முருங்கைக்கீரை மரம் இருக்கும். அப்படியே இல்லைனாலும் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கும் சொந்தக்காரங்க யாருக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலலாம் இருக்கும்போது போய் கேட்டேன்னா இதெல்லாம கேட்டுட்டு இருப்பீங்க, வேணுன்றப்போ தேவையான அளவு பறிச்சுட்டு போங்கன்னு சொல்கிற காலம் போய் இப்போல்லாம் வேணும்னு பக்கத்து வீட்டில் யார்கிட்டயாவது கேட்டால் கூட கொடுக்கவே ரொம்பவே யோசிக்கிறாங்க. அப்படியே நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு இந்த கீரை சமைக்கிறதே விட்டுட்டேன். எப்படியும் இந்த கீரை லாஸ்ட்டாக சமைச்சு ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்கும். நேற்று நைட்டு கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு கடையில் விற்றுட்டு இருந்தாங்களா, ஒரு கட்டு பத்து ரூபான்னு ரெண்டு கட்டு வாங்கிட்டு நைட்டு அப்போவே கையோட க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு எடுத்து க்ளீன் பண்ணி கீரையும் உருவி ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். காலைல எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது தூக்கத்தில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சதுனால ஒன்று ரெண்டு பழுப்பு கீரை இருந்ததா அதையும் தூக்கி ஒரு ஓரமாக போட்டுட்டு இந்த கீரையை வச்சு ஒரு ப பருப்பு கூட்டு கிடந்தெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் கூடவே பையனோட ஸ்கூல் லஞ்சுக்கு இந்த காலிஃப்ளவர் வச்சு ஒரு ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நேற்று நைட்டே ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தா காலைல எடுத்து பார்க்கும்போது நல்லாவே பொங்கி வந்தது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஆப்பமும் தேங்காய் பால் தான் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கீரையும் கரைஞ்சி வச்சுட்டு பையனோட லஞ்சும் பேக் பண்ணலான்னு ஒரு பிளானில் தான் இருக்கேன். இந்த ஆப்பம் ரெசிபியை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி தாங்க கற்றுக்கிட்டேன். ஒரு நாலஞ்சு தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகி கடைசியில் அதோடைய பக்குவமாக எப்படி அரைக்கணும்னு கற்றுக்கிட்டு நானும் அப்போ சூப்பராகவே அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வெந்நீர் வரைக்கும் வச்சுச்சா எடுத்து இந்த காலிஃப்ளவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளித்து அப்படியே ஒரு ரெடி பண்ணிட்டா சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது இந்த கீரை பருப்பு கிடைக்கிறதுக்கு பருப்பு ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் போட்டு நல்லா குழைய வேக வச்சுட்டு அப்புறமா கீரையோடு சேர்த்து தாளிச்சிட்டா இந்த சிம்பிளாக இருக்கிற இந்த கீரை கூட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் மினி விலாக் ஃபஸ்ட்டில் புதுசாக ஒரு கேம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்ல, அந்த கேமை கண்டினியூ பண்ணல. இன்றைக்கி மினி விலாகில் என்ன பாட்டுன்னு பார்க்கலாமா? நான் பாட்டு வரைய பாடுறேன், நீங்கள் என்னென்னு கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். இது என்ன பாட்டோட, இந்த பாட்டோட படம் என்னென்னு கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டாக இருந்தால் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். கீரை கொட்டி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஃப்ரையும் பண்ணிட்டேன். ஆப்பமாக ஊற்றி பையனுக்கு ரெண்டு சாப்பிட கொடுத்துட்டு அப்படியே லஞ்சு பாக்ஸு ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆப்பம் ரெசிபியும் ரொம்பவும் சூப்பராகவே இருந்தது. ரெசிபி என்ன சொல்லுங்கள், உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதோட பையனோட ஸ்கூல் லஞ்சு ஸ்நாக்ஸும் பேக் பண்ணி வச்சாச்சு. இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.